யார் யாரோ வாழ்விலே சிலுவையை கண்டீரோ, சிலுவைக்காய் பணி செய்ய வாரீரோ.
SMPM NGPM தேவனால் எழுப்பப்பட்ட ஒரு சுதேச உள்நாட்டு மிஷனரி இயக்கம். ஆண்டவர் இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். SMPM NGPM இந்தியாவின் 25 மாநிலத்தில் 240 மிஷினரிகள் 178 பணித்தளங்கள் அமைத்து 138 விதமான மக்கள் இனங்களுக்கும், நேபாள், பூட்டான், பங்களாதேஷ் நாடுகளில் 22 விதமான ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கிறோம். இயக்கம் ஆரம்பித்த கடந்த 6 ஆண்டுகளில் 8140 பேருக்கு திருமுழுக்கு கொடுத்து 840 கிராமங்களிலே சபை உருவாக்கி 53 கிராமங்களிலே ஆலயம் கட்டி முதல் தலைமுறை கிறிஸ்தவர்கள் ஆண்டவரை ஆராதிக்க வழிவகை செய்துள்ளோம். ஜெபம், தியாகம், எளிய வாழ்க்கை, பரிசுத்தம், வேதவசனத்திற்கு கீழ்ப்படிதல் என்ற கொள்கையுடன் ஜெபியுங்கள் புறப்பட்டு போங்கள் என்ற சவால்களை அனைத்து திருச்சபைகளுக்கும் சவாலாய் கொடுக்கிறோம். பாரதம் என்றால் 148 கோடி மக்கள் கூட்டம் என்று பொருள். 6154 ஜாதிகள், 1600 பாஷைகளை, பலவிதமான வழிபாடு கலாச்சாரம் கொண்ட அகன்ற நம் தாய்நாட்டில் 4 லட்சம் கிராமங்களிலே ஆலயம் இல்லை. இந்தியாவில் 28,000 பின்கோட்டில் 18,000 பின்கோட்டில் ஒரு ஆராதனை ஸ்தலம் கூட இல்லை. எப்படியாயிலும் சொர்க்க போக வேண்டும் என்ற பேராளவுடன் தான தர்மங்கள், விரதம், கால்நடையாக புண்ணியஸ்தலம் விமோசனம் தேடி சமாதானம் என்று அலைகிறவர்களுக்கு நீங்கள் தேடும் நிம்மதி இயேசு கிறிஸ்தில் மட்டுமே உண்டு என நம் தாய்நாட்டு மக்களுக்கு அறிவித்து இயேசு கொடுக்கும் சுபிட்சமான வாழ்வு பெற உங்களை அழைக்கிறோம். முதியோர் கல்வி திட்டம், டெய்லரிங், கணனி பயிற்சி கொடுத்து சுய வருமானம் பெருக உதவுகிறோம். உள்ளூர் தலைமைத்துவம், சபைகளை நடத்த முறையான இறையியல் கல்வி கொடுக்கிறோம். 8 விடுதியில் 458 ஆதிவாசி விசுவாச குழந்தைகள், மணிப்பூர் கலவரத்தில் பாதிக்கப்பட்டு காடுகளில் வாழும் விசுவாசிகளுடைய குழந்தைகள் 58 பேருக்கு உணவு, உறைவிடம், ஆங்கில கல்வி கொடுக்கிறோம். 2030க்குள் மிஷன் இந்தியா திட்டத்தின் மூலம் 100 பயிற்சி வளாகம், ஒரு பயிற்சி வளாகம் மூலம் 100 சுதேச மிஷினரிகள், ஒரு உள்ளூர் மிஷினரி 10 சபைகளை எழுப்பி 5 கிராமத்திற்கு ஒரு சுதேச மிஷினரி நியமிக்க விசுவாசத்தோடு உழைக்கிறோம். மாதந்தோறும் ஆத்மா சவால் என்ற பத்திரிகை வெளியிட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாம் சொன்னபடியே சீக்கிரமாக வரப்போகிறார். அவரை சந்திக்கும்போது வெறுங்கையோடு நாம் யாரும் செல்லக்கூடாது. மகாராஷ்டிரா, மத்திய பிரதேச எல்கையிலே விந்திய சாத்பூரா மலையிலே பாவ்ரா ஆதிவாசி மக்கள் நாங்கள்தான் கடவுளின் குழந்தைகள் என கூறும் இவர்கள், கடவுள் உலகத்தை அழிக்கும்போது எங்கள் குடும்பத்தை மட்டும் காப்பாற்றினார், அந்த போட் இந்த மலையில்தான் இறங்கிற்று என சொல்லும் இந்த மக்கள் விபச்சாரம், வேசித்தனம், பலதார திருமணம் அழிந்து காணப்படுகிறது.
பெண் குழந்தைகளுக்கு 10 வயதில் திருமணம் செய்து காலில் விலங்கு மாட்டி திருமணமானவள் என அடையாளம் காட்டி இவளை விபச்சாரமாக்குகிறார்கள். இந்த ஆதிவாசி குழந்தைகள் வாழ்வில் மலர்ச்சி பெற பௌரா ஆதிவாசி குழந்தைகள் விடுதி மகாராஷ்டிரா நந்தூர்பார் என்ற இடத்தில் கட்ட 15க்கு 10 ஒரு ஹால் 1 லட்சம் ரூபாய் தேவை. ஸ்பான்சர்கள் குடும்ப பேர் அந்த ஹாலில் பதிக்கப்பட்டு தினம் ஜெபம் ஏறெடுக்கப்படும். குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், இமாச்சல், பஞ்சாப், ஹரியானா, வெஸ்ட் பெங்கால், ஒரிசா, பீகார், யூபி, உத்தரகாண்ட் ஆகிய மாநிலங்களிலே ஆலய கட்டுமான வேலை நடந்து வருகிறது. ஆலயம் கட்ட 7 லட்சம் ரூபாய், 5 லட்சம் ரூபாய், கச்சா ஆலயம் கட்ட 3 லட்சம், 2 லட்சம் தேவை. ஒரு மிஷினரியை ஸ்பான்சர் செய்ய மாதம் 3000 ரூபாய், ஒரு ஆதிவாசி குழந்தை படிக்க வைக்க மாதம் 600 ரூபாய், மிஷினரி குழந்தைகளை படிக்க வைக்க 1000 ரூபாய் தேவை. கிறிஸ்துமஸ் காலங்களில் உள்ளூர் பூஜாரிகள், வார்டு உறுப்பினர்களை விருந்தினர்களாக அழைத்து கிறிஸ்துமஸ் விழா கிராமங்கள் தோறும் நடத்த மிஷினரிகளுக்கு புத்தாடை வாங்க 3000 ரூபாய் தேவை. ஒரு ஆதிவாசி குழந்தைக்கு புத்தாடை வாங்க 600 ரூபாய் தேவை. உங்களுடைய சிறப்பு நன்கொடைக்கு 80G exception உண்டு. இந்த மாபெரும் மிஷினரி தரிசன ஊழியத்தில் உங்கள் விசுவாச தீர்மானம்தான் என்ன?
இந்த மாபெரும் நற்செய்தி பணியில் ஒரு ஆதிவாசி குழந்தைய நீங்கள் 600 ரூபாய் கொடுத்து படிக்க வைக்கலாமே. உங்களால் இயன்ற தொகையை கொடுத்து ஒரு ஆலயங்கள் கட்டுவதற்கு தீர்மானம் எடுக்கலாமே. உங்களுடைய பங்குகள் என்ன?
Nehemiah New Generation Partaker Movement NGPM, State Bank of India, account number 42178020 691, IFSC code SBIN0061767, Chennai Thiruvancheri branch. Salvation Mission Partaker Movement SMPM, Canara Bank, Selaiyur branch, account number 120034549490, IFSC code CNRP0005652. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
அருமையானவர்களே, இந்த நாளில் உங்களுக்காக தேவன் தந்த வார்த்தை யாத்திராகமம் 14:14. இதில் எழுதியிருக்கு, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று மோசே தம்முடையோடு வந்த இஸ்ரவேல் ஜனங்களை உற்சாகப்படுத்துகிறார். அன்புக்குரியவர்களே, பல நேரங்களில் நம்ம கூட இருக்கிறவங்க நமக்கு எதிரியாக மாறிடுவாங்க. இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் மற்றவர்கள் நமக்கு ரொம்ப தொல்லை கொடுப்பாங்க, நிறைய டார்ச்சர், இம்சை கொடுப்பாங்க. அருமையானவர்களே, இந்த மாதிரி காரியங்களில் நான் எப்படி துன்மார்க்கமாக இருக்க முடியும், எப்படி அவனை அடிக்க முடியும், இப்படிலாம் நீங்கள் ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ சும்மா இரு, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். அருமையானவர்களே, நான் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட புதிது. அப்போது ஒரு சின்ன வயசு, எனக்கு 20 வயசு. ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து ரொம்பவே அவமானமாக பேசிட்டான். அருமையானவர்களே, இளைஞனாக இருக்கிறனால கொஞ்சம் கோபம் வரும்னு வைங்களேன். என்றாலும் அமைதியாக தான் இருந்து விட்டேன். அவன் அப்படி பேசிட்டு திரும்பி போகிற வழியில் கீழே விழுந்து மிகவும் அடிபட்டு அவன் மருத்துவமனையில் இருக்கிறான். அடுத்த நாள் காலையில் அந்த தகவல் எனக்கு வருது. அப்போ ஆண்டவர் ஏன்ட்ட சொல்கிறாரு, நீ போய் அவனுக்காக ஜெபம் பண்ணுன்னு சொல்லி. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட சொல்கிறேன், ஆண்டவர் இவ்வளோ தூரம் என்னை திட்டியிருக்கான், நான் வந்துட்டு ஒன்றுமே பேசலை, பொறுமையாக போனேன், இப்போது கீழே விழுந்துட்டான், சரி இப்போ நீ போய் ஜெபம் பண்ணுன்னு வேற சொல்கிறீங்களே அப்படின்னு. இல்லை, நீ பண்ணு, மற்ற நான் பார்த்துக்கிறேன். என் அன்புக்குரியவர்களே, அதே போல் அவனை சந்தித்து அவனுக்காக ஜெபம் பண்ணினேன். நடந்தது என்ன பாருங்க, அவன் மனம் திரும்பி என்னிடத்துல அழுது மன்னிப்பு கேட்டது மாத்திரம் இல்லை, இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இன்னும் நிறைய காரியங்களை சொல்லலாம். அன்புக்குரியவர்களே, நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்கள் மூலம் அவருடைய நாமம் மகிமைப்படும். அருமையானவர்களே, இந்த இடத்துல கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஆண்டவர் யுத்தம் பண்ணுகிறார். ஒரு முறை அமலேக்கியர்கள் அவங்க பாட்டு போயிட்டு இருக்காங்க. அமலேக்கியர்கள் தேவையில்லாமல் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக நிற்கிறார். அப்பொழுது ஆண்டவர் சொல்றார் மோசேயை, நீ இந்த ஜனங்களுக்காக ஜெபம் பண்ணு. அருமையானவர்களே, மோசே ஜெபம் பண்றாரு. அவர் ரெண்டு கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணும்போது அவருடைய கைகள் இப்படி உயர்த்தி இருக்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் ஜெயம் பெற்றுக்கொண்டே போகிறார்கள். யாத்திராகமம் 17 அதிகாரத்தை நம்ம இதை வாசிக்கலாம். ஆனால் மோசே தன் கைகள் தளர்ந்து அவருடைய கைகள் கொஞ்சம் அப்படி கீழே இறங்குனா அமலேக்கிய படைகள் வந்து கொண்டிருக்கு. இதை ஆரோனும் ஊரும் பார்க்குறாங்க. உடனே ஓடி போய் ஆரோன் ஒரு கையை, மோசேனுடைய ஒரு கையெடுத்து தன் தோள் மேலே போட்டுக்கிறார். ஊர் இன்னொரு கையெடுத்து தோள் மேலே போட்டுக்கிறார். மோசே தன்னுடைய கரங்களை உயர்த்திய வண்ணமாய் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். அருமையானவர்களே, ஜெபம் பண்ணும்போது அங்கே வல்லமை இறங்கி இஸ்ரவேல் ஜனங்கள் ஜெயித்து விட்டார்கள். உடனே ஆண்டவர் மோசே என்று சொல்றாரு, இந்த யுத்தம் கர்த்தருடையது, நீ இதை அழகா ஒரு புஸ்தகத்துல எழுதி வையின்னு சொல்லி யோசுவாட்ட சொல்றான். யோசுவா தான் யுத்தம் பண்ணது. அருமையானவர்களே, யோசுவா இந்த நிகழ்வை பார்த்து, இந்த வார்த்தையை பார்த்து கர்த்தர் மேலே அவனுக்கு ஒரு விசுவாசம் வர வேண்டும் என்பது ஆண்டவருடைய நோக்கம். அருமையானவர்களே, இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலேயும் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண வேண்டும் என்றால் அவர் மேலே உங்களுக்கு விசுவாசம் வரணும். அருமையானவர்களே, 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20வது அதிகாரத்தை வாசித்து பாருங்க. யோசேபாத்துக்கு விரோதமாக லட்சக்கணக்கான மீதியானவர்கள் திடீர்னு வந்துட்டாங்க. யோசேபாத் உடனே ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்றார். அவர் மாத்திரம் இல்லை, தேசத்தின் மிருகங்கள், குழந்தைகள், பெரியவங்கன்னு எல்லாரும் ஜெபம் பண்றாங்க. அருமையான அப்போ கர்த்தருடைய வார்த்தை வருது, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், உங்களுக்காக நான் யுத்தம் பண்ணுவேன், இந்த திரளான ஜனங்களை கண்டு நீ பயப்படாதே. விசுவாசத்தோடு இந்த வார்த்தை கேட்ட உடனே யோசேபாத் படை வீரர்களுக்கு முன்பாக கர்த்தரை துதிக்கிற துதியின் வீரர்களை நிறுத்துகிறார். அங்கே கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார்கள். எதிரி படை சிதறுண்டு போகிறத நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அருமையானவர்களே, பல நேரங்களில் உங்கள் குடும்பத்தில், உங்கள் தனிப்பட்ட ஜீவியத்தில் சத்ருவானவன் கடல் அலைகளை போல ஐயோ அப்படின்னு நிற்கும்போது நீங்கள் பதறாதிருங்கள். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது. நடந்த ஒரு சம்பவத்தை உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஜார்ஜ் வாஷிங்டன் அமெரிக்காவில் அருமையானவர்களே, ஜனாதிபதி ஆனார். ஆனால் அவர் சின்ன வயசுலேயே யுத்தத்தில் சேர்ந்து அமெரிக்கா விடுதலைக்காக போராடினார். அமெரிக்கா விடுதலைக்காக அவர் போராடிக்கிட்டு இருக்கும்போது எதிரி படையீரர்கள், இவர் 23 வயது இளைஞர், இவரை நோக்கி பல முறை சுட்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த துப்பாக்கி குண்டும் இவர் மேலே ஒன்றுமே படலை. ஏன்னா இவரை சின்ன வயசுலேயே நல்லா ஜெபிக்கிற மனுஷன், தேவனுடைய மனுஷன். எந்த குண்டும் படலை. பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் பதறிடுறாங்க, ஐயோ எங்கள் தலைவரை கொன்று விட்டார்களேன்னு சொல்லி. அருமையானவர்களே, அன்றைக்கு ஜார்ஜ் வாஷிங்டன் தைரியமாக போராடி எதிரி படைகள் சிதறி ஓடிட்டாங்க பார்த்துக்குங்க. அருமையானவர்களே, கடைசியாக எல்லாரும் வந்து ஜார்ஜ் வாஷிங்டனுடைய உடையை கழட்டி பார்த்தா அந்த உடையில எல்லா இடங்களிலேயும் குண்டுகள் ஆங்காங்கே பாய்ந்து அதற்கு அடுத்த லெவலில் போக முடியாது அப்படியே நிற்குது பார்த்துக்குங்க. ஏன்னா நடந்த உண்மையை சொல்லிகிட்டு இருக்கேன். இதை பார்த்த உடனே ஜார்ஜ் வாஷிங்டன் பார்த்து கேட்காங்க, இது என்னப்பா உன்கிட்ட ஏதோ ஒரு வல்லமை இல்லாமல் இது நடக்காது அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறாரு, நான் ஆண்டவருடைய பிள்ளை, அது மாத்திரம் இல்லை, இந்த யுத்தத்தை கர்த்தருக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் தவிர எனக்காக அல்ல. ஆகவே கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி என்னை சுற்றிலும் அவர் என்னை கட்டிப்பிடிச்சு பாதுகாத்துக்கிட்டார், எனக்கு தெரியும், அதனால தான் நான் தைரியமாக நின்று நான் யுத்தம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். என் அன்பானவர்களே, சற்று யோசித்து பாருங்க. நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய நேரங்களில் ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். அது மாத்திரம் இல்லை அருமையானவர்களே, அவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறது எதற்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாம் அவர் மேலே விசுவாசம் வைத்து 100% கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற அந்த விசுவாசத்தை அறிக்கையிட்டு கொண்டிருக்கணும். ஏன்னா உலகமே துன்மார்க்கத்துக்குள்ளே கிடக்கு, எங்கே பார்த்தாலும் கலவரம், அநீதி, எதிர்த்து போடுறாங்க, நமக்கு திராணியே கிடையாது பார்த்துடுங்க. அருமையானவர்களே, அப்படி இருக்கிற வேளையில் நம்ம ஆண்டோட்டு தான் ஜெபம் பண்ணணும். சமீபத்தில் யூபியில் மிஷினரிஸை அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் நான் அங்குள்ள அட்வொகேட்டை பேசும்போது சொல்கிறாரு, எங்கள் சிஎம் நினச்சாருன்னா யாரை வேணாலும் கொல்வார், அதற்கு ஏற்ற விதத்தில் சட்டத்தை மாற்றி வச்சிருக்காருன்னு சொல்லி. அருமையானவர்களே, கடைசியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, யூபியில் நிறைய எஃப்ஐஆர் எந்த விதமான காரணம் இல்லாமல் பொய் குற்றச்சாட்டுகளை போட்டு ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களை அமுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் கண்டிக்குது. பாருங்க, நம்ம சும்மா இருக்கிறோம், நம்ம ஜெபம் பண்ணுறோம், ஆனால் கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுறார். இப்படி தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஆகவே விசுவாசத்தோடு இருங்க, பதறாதிருங்கள், அவரை நம்பி இருங்கள். சரியா? உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோக பிதாவே, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், உங்களுக்காக நான் யுத்தம் பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக யுத்தம் பண்ணுகிறதோடு உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தைகளை கேட்டவர்கள் துன்மார்க்கமான ஜீவியத்துக்கு ஒப்பு கொடுக்காதபடி பதிலுக்கு பதில் செய்வேன், பழி வாங்குவேன் என்று எழுந்திருக்காதபடி விசுவாசத்தோடு தேவனை மாத்திரம் நம்பி சார்ந்திருக்கிறவர்களாக ஆண்டவரே நீர் காத்துக்கொள்ளும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்வது உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுபவமாகட்டும். பிதாவே, உம்முடைய அன்பு குமாரன் எங்கள் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஜெபத்தை கேட்கின்றோம் பிதாவே, ஆமேன். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் பிதாவாகிய கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் நடத்துதல் பராமரிப்பு ஆசீர்வாதம் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களிலேயும் தங்கியிருப்பதாக. ஆமேன். பிரியமானவர்களே, நாம் இப்பொழுது கிறிஸ்துமஸ் காலங்களை நாம் கொண்டாடுகிறோம். இந்த டிசம்பர் மாதம், பொதுவாக நவம்பர் மாதம் பிறந்து விட்டாலே கிறிஸ்துமஸ் விழாவாக உலகெங்கிலும் ஆரம்பித்து விடும். நம்முடைய பணி மையங்களிலே அறியப்படாதவர்கள் மத்தியில் கிறிஸ்துமஸ் மரவிழா நடத்துவார்கள். அதில் கிராம தலைவர்கள், இன்னும் கோயில் பூஜாரிகள் எல்லாரும் கூப்பிட்டு மேடையில் உட்கார வச்சு ஒரு சால்வை போட்டு அவங்க தலைமையில் தான் ப்ரோக்ராம் நடக்கும். அருமையானவர்களே, இந்த ப்ரோக்ராமை பார்த்து இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் அநேகம் பேர். ஆகவே வருகிற இந்த கிறிஸ்துமஸ் காலங்களை ஒட்டி உங்கள் எல்லாருக்கும் ஒரு கிறிஸ்துமஸ் கவர் வந்து நாங்கள் வாட்ஸ்அப்பில் மற்றபடி தபால்லையும் அனுப்புகிறோம். ஒரு கிறிஸ்துமஸ் கவர் ஒரு மிஷினரிக்கு வந்து 3000 ரூபாய் புது புத்தாடை வாங்குறதுக்கு, அது மாதிரி ஆதிவாசி குழந்தைகளுக்கு ஒரு துணி வாங்குறதுக்கு, ஒரு புத்தாடை வாங்குறதுக்கு 600 ரூபா. ஜோம் பண்ணி தாங்க. உங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு துணி எடுக்கிற மாதிரி இதை யோசித்து செய்யுங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். என்னென்னா ஆண்டவர் சொல்லும்போது வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? ஆகவே இந்த கவர் அதற்காக பயன்படுத்த உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
இந்த மாபெரும் நற்செய்தி பணியில் ஒரு ஆதிவாசி குழந்தைய நீங்கள் 600 ரூபாய் கொடுத்து படிக்க வைக்கலாமே. உங்களால் இயன்ற தொகையை கொடுத்து ஒரு ஆலயங்கள் கட்டுவதற்கு தீர்மானம் எடுக்கலாமே. உங்களுடைய பங்குகள் என்ன?